வணக்கம். TNPSC வினாவிடையில் இன்று நம்ம பார்க்க போகிற தலைப்பு இந்திய தேசிய இயக்கத்தில் தன்னாட்சி இயக்கம். தன்னாட்சி இயக்கம் என்றாலும் ஹோம் ரூல் இயக்கம் என்றாலும் ஒன்றுதான். தன்னாட்சி இயக்கம் குறிப்பாக லோகமான்ய பாலகங்காதர திலகர் 1916ஆம் ஆண்டு ஏப்ரலில் முதலில் தன்னாட்சி இயக்கத்தை பம்பாயில் தொடங்கினார். சரிங்களா? அதை தொடர்ந்து பார்க்கும்போது சென்னையில் அயர்லாந்து நாட்டை சார்ந்த அன்னி பெசன்ட் அம்மையார் அவர்கள் சென்னையில் தன்னாட்சி இயக்கத்தை தொடங்கினாங்க. தன்னாட்சி இயக்கமானது 1916 முதல் 1918 வரை செயல்பட தொடங்கியது. தன்னாட்சி இயக்கம் என்பது பார்த்தீங்கன்னாக்கா சுயமான ஆட்சியை விரைவில் இந்தியர்களுக்கு அளிப்பது தான் இதனுடைய குறிக்கோளாக இருந்தது. குறிப்பாக தன்னாட்சி இயக்கத்தை பார்ப்பதற்கு முன்னாடி 1914ஆம் ஆண்டு முதலுலகப் போர் தொடங்கியது. முதலுலகப் போரில் இந்தியா இங்கிலாந்து சார்பாக ஜெர்மனிக்கு எதிராக போரை ஈடுபட்டது. இவையெல்லாம் ஏனென்றால் தன்னாட்சி விரைவில் இந்தியாவிற்கு கிடைக்கும் என எதிர்பார்ப்பு தீவிர தேசியவாதி மற்றும் மித தேசியவாதிகளிடையே காணப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க. இருந்த போதிலும் தன்னாட்சி இயக்கத்தின் குறிக்கோள்களை இப்போ நம்ம பார்க்கலாம். தன்னாட்சி இயக்கத்தின் குறிக்கோள்கள் 1, அரசியலமைப்பை பயன்படுத்தி பிரிட்டிஷ் அரசுக்குள் தன்னாட்சியை அடைவது. அரசியலமைப்பை பயன்படுத்தி பிரிட்டிஷ் அரசுக்குள் தன்னாட்சியை அடைவது. தன்னாட்சி பகுதி டொமினியன் என்ற தகுதி அடைவது. ஆஸ்திரேலியா, கனடா, தென்னாப்பிரிக்கா மற்றும் நியூசிலாந்து ஆகியவற்றுக்கு பின்னர் இந்த அரசாட்சி சாராத நிலை வழங்கப்பட்டது. இந்த அரசாட்சி சாராத நிலை வழங்கப்பட்டது. அவர்களுக்கிடையே இலக்குகளை அடைவதற்கு வன்முறை அல்லாத அரசாட்சி அரசியல் சாசனத்தை வழிமுறைகளை வழங்கப்பட்டது. வழிமுறைகள் கையாளப்பட்டது. இவையெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா தன்னாட்சி இயக்கத்தின் குறிக்கோள்கள் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க. சரிங்களா? அடுத்து நம்ம பார்க்க போகிறது லக்னோ ஒப்பந்தம். லக்னோ ஒப்பந்தம் 1916ஆம் ஆண்டு ஏற்பட்டது. லக்னோ ஒப்பந்தம் 1916ஆம் ஆண்டு ஏற்பட்டது. இந்த ஒப்பந்தமானது பார்த்தீங்கன்னா தீவிர தேசியவாதிகளும் மித தேசியவாதிகளும் ஒன்றிணைப்பு ஏற்பட்டது. இந்த ஒப்பந்தத்தின் மூலம் தீவிர தேசியவாதிகளும் மித தேசியவாதிகளும் ஒன்றிணைப்பு ஏற்பட்டது. இந்த லக்னோ ஒப்பந்தத்தின் போதுதான் காந்திஜி அவர்கள் நேருவை சந்திக்கிறார். இந்த லக்னோ ஒப்பந்தத்தின் போதுதான் காந்திஜி அவர்கள் நேருவை சந்திச்சார். சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் இந்த ஒப்பந்தத்தின் மூலமாக காங்கிரஸும் முஸ்லீம் லீக் கட்சியும் இந்தியாவிற்கு விரைவில் தன்னாட்சி கிடைக்கும் என எதிர்பார்ப்பு ஏற்பட்டது. அதைத் தொடர்ந்து முஸ்லீம்களுக்கு தனித்தொகுதிகள் வழங்கிட காங்கிரஸ் ஏற்றுக்கொண்டது. முஸ்லீம்களுக்கு தனித்தொகுதிகள் வழங்கிட காங்கிரஸ் ஏற்றுக்கொண்டது. இவையெல்லாம் இந்த லக்னோ ஒப்பந்தத்தில் நம்ம பார்க்குற செய்திகள். அதை தொடர்ந்து பார்க்கும்போது பிரிட்டிஷாரின் அடக்குமுறைகள் மீண்டும் பார்க்கும்போது குறிப்பாக பாலகங்காதர திலகர் மற்றும் அன்னி பெசன்ட் அம்மையார் டொமினியன் அந்தஸ்து விரைவில் இந்தியாவிற்கு வழங்க வேண்டும் என்பதை பிரபலப்படுத்தினர். அதனால் ஆங்கிலேய அரசு என்ன பண்ணாங்கனாக்கா தலைவர்களை வந்து தனிமைப்படுத்தி அவர்களை அடக்கும் முறையில் வந்து செயல்பட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் டொமினியன் அந்தஸ்தை எதிர்பார்த்து கொண்ட இந்த இந்தியர்களுக்கு வழங்கப்பட்ட ஒரு செய்தி என்னன்னு பார்க்கும்போது 1919ஆம் ஆண்டு மாண்டகு செம்ஸ்போர்டு சீர்திருத்த சட்டம் கொண்டு வரப்பட்டது. மாண்டகு செம்ஸ்போர்டு சீர்திருத்த சட்டம் கொண்டு வரப்பட்டது. இந்த சட்டத்தின் ஒரு சிறப்பு அம்சம் என்னன்னு பார்க்கும்போது மாகாணங்களில் இரட்டை ஆட்சி கொண்டு வரப்பட்டது. மாகாணங்களில் இரட்டை ஆட்சி கொண்டு வரப்பட்டது. இது பார்த்திங்கனாக்கா இந்தியர்களுக்கு மிகப்பெரிய எதிர்ப்பையும் அவர்கள் எதிர்பாராத நிலையும் இது வந்து ஏற்பட்டதால் அவர்களுடைய அடக்குமுறைகளை, இந்தியர்களின் அடக்குமுறையை கையாள்வதற்கு ஆங்கில அரசு கொண்டு வந்த ஒரு சட்டம்தான் ரவுலட் சட்டம். 1919ஆம் ஆண்டு ரவுலட் சட்டம் கொண்டு வரப்பட்டது. இந்த சட்டத்தை இந்தியர்கள் எவ்வாறு அழைத்தாருனாக்கா கருப்பு சட்டம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. சரிங்களா? கருப்பு சட்டம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இந்த சட்டத்தின்படி என்ன அப்படின்னு பார்க்கும்போது இருவருக்கு மேல் ஒன்று கூடினால் உத்தரவு எந்த ஒரு முன்னறிவிப்புமின்றி கைது செய்யலாம், எந்த ஒரு முன்னறிவிப்புமின்றி கைது செய்யலாம் அப்படின்றது தான் இந்த சட்டத்தின் முக்கியமான குறிக்கோள்கள் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பார்க்குறாங்க. இதனால் இந்திய அரசு பார்த்திங்கனாக்கா, இந்திய மக்கள் பார்த்திங்கனாக்கா இதனை கருப்பு சட்டம் என வர்ணிக்கிறாங்க. சரிங்களா? இந்த சட்டத்தை எதிர்த்து நடைபெற்ற ஒரு நிகழ்வு தான் ஜாலியன் வாலாபாக் படுகொலை. அது வந்து நம்ம 10ஆம் வகுப்பு புத்தகத்தில் அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? இந்த வீடியோவில் நம்ம பார்த்த விஷயங்கள் தன்னாட்சி இயக்கம், தன்னாட்சி இயக்கத்தின் குறிக்கோள்கள், அது மட்டும் இல்லாமல் லக்னோ ஒப்பந்தம், லக்னோ ஒப்பந்தம் மட்டும் இல்லாமல் இந்திய காந்திஜியும் நேருவும் சந்தித்த நிலைப்பாடுகள், அதைத் தொடர்ந்து முஸ்லீம்களுக்கு தனித்தொகுதிகள் வழங்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து பார்க்கும்போது 1919ஆம் ஆண்டு மாண்டகு செம்ஸ்போர்டு சீர்திருத்த சட்டம் கொண்டு வரப்பட்டது. இவையெல்லாம் இந்த வீடியோவில் மிக முக்கியமான ஒரு தகவல்கள் அப்படின்றத பார்க்குறோம். நீங்கள் தொடர்ந்து வந்து நோட்ஸ் எடுங்க, புரியுங்களா? நோட்ஸ் எடுத்தால்தான் நீங்கள் வந்து என்ன பண்ண முடியும், எளிதாக வந்து எல்லா தகவல்களையும் பெற முடியும். சிலபஸை வந்து கவர் பண்ணுங்கள், வேகமாக படிங்க, சிலபஸை கவர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் தொடர்ந்து வந்து ரிவிஷன், சரிங்களா? மீண்டும் மீண்டும் ரிவிஷன் பண்ணால் தான் நீங்கள் TNPSCயில் வெல்ல முடியும். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் இந்திய தேசிய இயக்கத்தின் ஜாலியன் வாலாபாக், அதாவது வந்து 8வது பாடத்துலேருந்து நான் தொடர்ந்து போடுறேன். சரிங்களா? நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சரிங்களா? நம்ம கேட்கக்கூடிய ஒரு கொஷின்ஸ் என்னென்னா, ஜாலியன் வாலாபாக் படுகொலை எந்த பகுதியில் அமைந்துள்ளது? ஜாலியன் வாலாபாக் படுகொலை கிடையாது, ஜாலியன் வாலாபாக் பூங்கா எந்த பகுதியில் அமைந்துள்ளது? ஜாலியன் வாலாபாக் பூங்கா எந்த பகுதியில் அமைந்துள்ளது அப்படின்றத கமெண்ட்டில் தெரிவிங்க. அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். சரிங்களா? இந்த தகவல் பிடிச்சிருந்தா தொடர்ந்து நம்முடைய சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி.